PKD polycystic kidney disease, ADPKD autosomal dominated polycystic kidney disease. இந்த பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ்ங்கிறது பிறந்த குழந்தைக்கும் வருதுன்னு சொல்லுவாங்க இந்த டிசீஸு. அது எப்படி உருவாகுது, அதை எப்படி கண்டறிய முடியும், அதை எப்படி தடுக்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம இந்த காணொலி மூலம் பார்க்கலாம். வணக்கம், நான் அருள்ராஜ், dialysis technician. ஃபஸ்ட்டு சிஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். சிஸ்ட்டுன்னு சொல்கிறது வந்து நீர்க்கட்டி. இந்த நீர்க்கட்டி வந்து ரெண்டு டைப் ஆஃப் நீர்க்கட்டி இருக்குது. ஒன்று சிம்பிள் சிஸ்டும்பாங்க, இன்னொன்று வந்து காம்ப்ளெக்ஸ் சிஸ்டும்பாங்க. இந்த சிம்பிள் சிஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்ம கிட்னியில் மெடுலா கார்டெக்ஸ்ன்னு இருக்குல்ல, அங்கே ஒன்று இல்லாத ரெண்டு அந்த மாதிரி சிஸ்டம் வந்து சிம்பிள் சிஸ்டம்பாங்க. அதே இது காம்ப்ளெக்ஸ் சிஸ்ட்டுங்கிறது வந்து நம்ம கிட்னியை சுற்றி அதிக அளவு மல்டிபிள் சிஸ்ட் இருக்கிறது காம்ப்ளெக்ஸ் சிஸ்டம்பாங்க. இதை வந்து ஏடிபிகேடிம்பாங்க. ADPKD அப்படின்னா autosomal dominated polycystic kidney disease. இந்த நோய் வந்து ஒரு சர்வேல என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 1000 பேரில் ஒருத்தங்களுக்கு வந்து இந்த ஏடிபிகேடிங்கிற டிசீஸ் இருக்கலாம்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுலேயும் 5% பேர் வந்து இது ADPKD ஆகி CKD ஆகுது. ஆகி அதாவது சிகேடிங்கிறது கிரானிக் கிட்னி டிசீஸ் ஆகி டயாலிசிஸ் அப்படி இல்லைன்னா கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை, அதாவது ரீனல் டிரான்ஸ்பிளான்ட் அந்த அளவுக்கு கொண்டு போகுதுன்னு சொல்லிட்டு இந்த டிசீஸ் சொல்கிறாங்க. இது வந்து பிறந்த குழந்தைக்கும் வரும்னு சொல்கிறாங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னா, பிறந்த குழந்தைக்கு வர்றது வந்து ARPKDம்பாங்க. அதாவது ஆட்டோசோமல் ரிசீவ்டு பாலிசிஸ்டிக் கிட்னி டிசீஸ்பாங்க. இது வந்து நம்ம பெற்றவங்ககிட்ட இருந்து குழந்தைக்கு வரும் ரிசீவ், அதனால தான் ரிசீவ்னு சொல்கிறாங்க. குழந்தைக்கு வரதுனால இது சொல்கிறாங்க. இப்போ பிறந்த குழந்தைக்கு இதனால் பாதிப்பு ஏதாவது வருமானு கேட்டால் பெருசாக எதுவுமே இருக்காது. பிறந்த குழந்தைக்கு சிஸ்டம்னு பார்த்தாலுமே அதை வளர்றதுக்கு வந்து 30 வருஷத்துல 40 வருஷம் ஆகும். அதனால அந்த சிஸ்டனால எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. இப்போ யாருக்கு பாதிப்பு வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, மினிமம் வந்து 60 வயசுக்கு மேலே, அதாவது 40 to 60 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு வந்து இந்த சிஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பெரிய அளவு பாதிப்பு ஏற்படும். அது டயாலிசிஸ் வரைக்கும் கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. அதனால் பிறந்த குழந்தைகளுக்கு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா மேற்கொண்டு வந்து நம்ம நெஃப்ராலஜி அவங்கள ஃபாலோ பண்ணும்போது வந்து மேற்கொண்டு அதை வந்து 30 வயசில் வரக்கூடிய அந்த சிஸ்ட் வளர்ந்து பெரிய அளவு காம்ப்ளிகேஷன் வராமல் நம்ம ஃபாலோ பண்ணிவிட்டு அதை வந்து 60-70 வயசு வராமல் கூட வாழ்நாள் கொண்டு போக வைத்தியம் பண்ணலாம். அதனால் குழந்தைக்கு வர்றதுனாலையும் நம்ம பயப்படதும் வேண்டாம். அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தை அவங்கள வந்து ஒரு சர்வேல என்ன சொல்கிறாங்கன்னா, 20,000 குழந்தை பிறக்குது அப்படின்னா அதில் ஒரு குழந்தைக்கு வந்து இந்த ADPKD அப்படிங்கிற மாதிரி, அதாவது ARPKDங்கிற autosomal recessive polycystic kidney disease வந்து வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டும் சொல்லியிருக்காங்க. அந்த சர்வே ரிப்போர்ட் படி அது அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கிறாங்க. இந்த கிட்னியில் இந்த ஏடிபிகேடின்னு சொல்லக்கூடிய அந்த சிஸ்ட் வர்றதுனால எந்த மாதிரி பாதிப்புனா வரும்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, அதாவது இந்த சிஸ்ட்டுங்கிறது வந்து நம்ம கிட்னியில் ரெண்டு கிட்னியும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிஸ்ட் வந்து சின்னதாக பெருசாக, அதாவது 10 சென்டிமீட்டர் மேலே அது பெருசாகவும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சிஸ்ட் வந்து நாள்பட்டு வந்து வளர ஆரம்பிக்கும் போது கிட்னியோட ஃபங்க்ஷன் வந்து கொஞ்சம் டேமேஜ் பண்ணும்போது என்னென்னா, நம்ம யூரின்ல வந்து பிளட் ஆக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்னியில் வந்து புரோட்டீன் லீக் ஆகும்போது யூரின் மூலமாக புரோட்டீன் லீக் ஆக அதிக வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் கிட்னியோட ஃபங்க்ஷன் வந்து குறையும். அப்படி குறையும் பட்சத்தில் வந்து கிட்னி வந்து டேமேஜ் ஆகும்போது வந்து அது டயாலிசிஸ், அப்படி இல்லைன்னா ரீனல் டிரான்ஸ்பிளான்ட் கொண்டு போக வழி இருக்குது. அதனால் இந்த ADPKDன்னு சொல்லக்கூடிய அந்த நீர்க்கட்டி வந்து எப்போ வளர ஆரம்பிக்குதோ அப்படின்னு தெரியும் பட்சத்தில் வந்து நெஃப்ராலஜி அவங்கள ஃபாலோ பண்ணும்போது வந்து அதை வளர்ச்சி வந்து குறைக்கிறதுக்கு மாத்திரை அந்த மாதிரி கொடுக்கும்போது வந்து கண்ட்ரோலில் வைக்கலாம். இந்த ADPKD kidney மட்டும்தான் பாதிப்படையுமான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த ADPKDங்கிற சொல்லக்கூடிய சிஸ்டம் வந்து கிட்னியில் மட்டும் இல்லாமல் நம்ம கல்லீரல், மண்ணீரல், நம்ம அது மட்டும் பிரெயின், ஹார்ட் இந்த மாதிரி இடத்துல இந்த சிஸ்டம் வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ கிட்னியில் எந்த மாதிரி பாதிப்படும், அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதாவது கிட்னியில் வந்து இந்த ADPKDன்னு சொல்லக்கூடிய இந்த சிஸ்ட் வருது அப்படின்னா அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்? அதாவது பிறக்கும்போது நம்ம குடும்பத்தில் அப்பா அம்மா அவங்கள யாராவது ஒரு ஆளுக்கு வந்து இந்த ADPKDன்னு சொல்லக்கூடிய இந்த டிசீஸ் இருந்தால் அந்த அவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு வந்து 50% வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே இது அந்த குடும்பத்தில் ரெண்டு பேருக்கும் அந்த டிசீஸ் இருக்கும் பட்சத்தில் வந்து 50% அதிகமாக அந்த குழந்தைக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு வேளை அந்த சிஸ்ட் இருக்குது, அதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சாதாரண ஒன்றும் இல்லை, நம்ம அல்ட்ராசவுண்டுன்னு சொல்லுவோம். அதாவது நம்ம கிட்னியோட சைஸ் பார்க்குற யூஜி அப்டாமன் அந்த ஸ்கேன் மூலமாக நம்ம சிஸ்டம் வந்து கண்டறியலாம். ஒருவேளை அந்த இதில் நமக்கு தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் மேற்கொண்டு அடுத்த ஸ்கேன் அல்ட்ராசவுண்ட் சொல்ல அல்ட்ராசவுண்டுக்கு அடுத்தபடியாக இருக்குது CT MRI, இது மூலமாக கண்டறியலாம். கண்டறிஞ்சோம் அப்படின்னா அந்த சிஸ்டோட சைஸை பொறுத்து நம்ம வந்து மேற்கொண்டு நெஃப்ராலஜி அவங்க ஃபாலோ பண்ணும்போது அவங்க கொடுக்குற டேப்லெட்டை ஃபாலோ பண்ணும்போது வந்து அந்த நீர்க்கட்டி வந்து மேற்கொண்டு வளராமல் கண்ட்ரோல் பண்ணி வைக்கலாம். ஆனால் சரி பண்ண முடியுமான்னு தான் கண்டிப்பாக முடியாது. சிஸ்ட் வந்து வளர ஆரம்பிக்கும் போது ஃபஸ்ட்டு சிம்டம் நம்ம என்னவா காட்டும் அப்படின்னா நமக்கு வந்து பிளட் ப்ரெஷர் வந்து அதிகமாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பிளட் ப்ரெஷர் அதிகமாகுதுன்னா அடுத்து அதோட அறிகுறி என்னவாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தலைவலி வரும், அதாவது ஹெட்டேக் இருக்கும். இந்த மாதிரி அறிகுறி வந்து நம்ம மேலோட்டமாக தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து ஒன்றும் தெரியலை அப்படின்னா நம்ம யூரின்ல வந்து பிளட்டாக போக வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த அதையும் நம்ம கண்டுக்கல அப்படின்னா நம்ம புரோட்டீன், அதாவது யூரின்ல வந்து புரோட்டீன் அதிகமாக லீக் ஆக வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி டெஸ்ட் மூலமாக இதெல்லாம் ஏதாவது ஒரு அறிகுறி தெரிஞ்சால் நம்ம டெஸ்ட் பண்ணால் நம்ம வந்து இந்த சிஸ்டம் சொல்லக்கூடிய வளர்ந்துருக்கான்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா கண்டினியூவாக ரெக்குரண்டாக யூடிஐ இன்ஃபெக்ஷன், அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்படுது அப்படின்னா அது வந்து பைலோநெஃப்ரைட்டிஸ்பாங்க. அந்த இன்ஃபெக்ஷன் வந்து அப்படியே கிட்னி போகும்போது பைலோநெஃப்ரைட்டிஸ்பாங்க. அப்படி அந்த இன்ஃபெக்ஷன் கிட்னி போகும்போது கிட்னி வந்து கூட கொஞ்சம் அதிக அளவு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஸ்கேனோ இல்லாட்ட பிளட் டெஸ்ட் பார்க்கும்போது இந்த ADPKDன்னு சொல்லக்கூடிய இந்த டிசீஸ் வந்து நம்ம முன்னோக்கிட்டே அறிஞ்சிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரெக்ரோண்டா ஸ்டோனு அந்த மாதிரி வரும்போதும் நம்ம வந்து கண்டிப்பாக அதை பார்க்கணும். சில ஸ்கேனில் பார்க்கும்போது இந்த ஸ்டோனும் இந்த சிஸ்டம் பெருசாக வந்து கண்டுபிடிக்க முடியாது. அதனால தான் மேற்கொண்டு பெரிய அளவுக்கு வந்து டெஸ்ட் பண்ணும்போது ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து 1 இயருக்கு ஒருக்கா நம்ம பாடி செக்கப் பண்ணும்போது நம்ம பிளட்டில் உள்ள யூரியா கிரியாட்டின் அதை நம்ம அது மூலமாக நம்மளை வந்து கிட்னியோட ஃபங்க்ஷன் எப்படின்னு கண்டறியலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூரினில் உள்ள புரோட்டீன் ஆல்புமின் சொல்லக்கூடிய அந்த டெஸ்ட் மூலமாக நம்ம கிட்னியோட ஃபங்க்ஷன் எப்படின்னு கண்டறியலாம். இந்த மாதிரி டெஸ்ட் மூலமாக நம்ம ஈஸியாக கண்டறிஞ்சிக்கலாம். ஒருவேளை தெரிஞ்சு அப்படின்னா நம்ம ஃபாலோ பண்ணும்போது இதை வந்து இந்த ADPKDன்னு சொல்லக்கூடிய அந்த சிஸ்டம் வந்து அதை அதிகளவு வளர விடாமல் நம்ம பாதுகாத்துலாம். அது தேவையான மெடிசன்லாம் எடுக்கும்போது வந்து அதிகமாக வளராமல் பாதுகாக்கலாம். அப்படி இருக்கும் பட்சத்தில் 50-60 வயசில் வர வேண்டிய இந்த தொந்தரவானது ADPKDன்னு சொல்லக்கூடிய ஆட்டோசோம்னல் டாமினேட்டிவ் கிட்னி டிசீஸ்னு சொல்லக்கூடிய இந்த டிசீஸோட பாதிப்பானது 80-90 வயசில் வரும்போது பெரிய அளவுக்கு மாற்றம் இருக்காது. அதனால் நம்ம தள்ளி போகிறதுக்கு எல்லாமே மருத்துவம், அதை கண்டுபிடிக்கிறதுக்கு வசதிகள் எல்லாமே இருக்குது. அதை கண்டுபிடிச்சா நம்ம வந்து பாதுகாத்துக்கலாம். ஓகே, நம்ம இவ்வளோ கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அது மட்டும் இல்லை, ஒருவேளை அவங்க குடும்பத்தில் அம்மா அப்பா அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு முன்னே அவங்களுக்கு இந்த மாதிரி டிசீஸ்னால இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்தை பரம்பரை நோயின்னு சொல்லுவாங்க இந்த ADPKDங்கிறது, அதாவது ஜெனட்டிக் மூலமாக வரக்கூடியதா. அப்படி இருக்கும் பட்சத்தில் நமக்கு குழந்தைகளுக்கு அவங்களுக்கு வருமா இல்லையான்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸு ஜீன் லிங்க் அனாலிசிஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட் மூலமாக நம்ம உடம்புல உள்ள குரோமோசோம் 4 மற்றும் 16 இந்த ரெண்டில் உள்ள PK1 PKD2 இந்த ரெண்டு குரோமோசோம்லேருந்து அதை வந்து புரோட்டீனை எக்ஸ்ட்ரேட் பண்ணுதான்னு சொல்லிட்டு நம்ம இந்த ஜீன் அனாலிசிஸ் டெஸ்ட் மூலம் கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இந்த சிஸ்டம் வந்து ஆரம்பத்திலேயே வளராமல் அதுக்குரிய மருத்துவ வசதி மருந்துகள் எல்லாமே இருக்குது. அது மூலமாக வந்து நம்ம வந்து சேவ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து இந்த ADPKDன்னு சொல்லக்கூடிய இந்த டிசீஸ் வந்து கொண்டு போகாமல் ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். அதனால் ஜீன் அனாலிசிஸ் டெஸ்ட்டுங்கிறது வந்து ரொம்ப காஸ்ட்லி, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலாக இருக்கும். அது மூலமாகவும் நம்ம கண்டறிஞ்சு இதை வந்து நிப்பாட்டி வைக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இந்த டெஸ்ட் மூலமாக எல்லாமே பார்த்து கண்டுபிடிச்சி இந்த ADPKDன்னு சொல்லக்கூடிய ஆட்டோசோமல் டாமினேட் கிட்னி டிசீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வந்துச்சு அப்படின்னா அவங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து முதுகு பின் பக்கத்தில் அடிக்கடி வலி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் வயிற்றில் வந்து கட்டி இருக்க மாதிரி ஒரு ஃபீலிங்காகவே இருக்கும். அப்படி இருக்க பட்சத்துலேருந்து வயிற்றுலையோ இல்லை முதுகு பக்கத்துலையோ ஏதோ அடிப்படாமல் பார்த்துக்கணும். எதுக்காகனா அந்த நீர்க்கட்டி வந்து வளர்ந்து வெடிக்கும் பட்சத்தில் வந்து அந்த நீர்க்கட்டி மூலமாக வந்து நம்ம உயிரிலேருந்து பிளட்டாக போக வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி வந்து யூடி இன்ஃபெக்ஷன் வரும். அதாவது யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்படும் போது கண்டிப்பான முறையில் வந்து மருத்துவம் போய் ஆலோசனை செய்யணும். ஏன்னா சின்ன ஆன்டிபயோட்டிக் கொடுக்கும்போது இன்ஃபெக்ஷன் வந்து கிட்னியை பாதிக்காத அளவுக்கு வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம பிளட் ப்ரெஷர் வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கணும். இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு, இந்த பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் மூலமாக நம்ம டெஸ்ட்டெல்லாம் பார்த்து அதில் ADPKD தான் இருக்குன்னு சொல்லிட்டு ரிப்போர்ட்லாம் வந்துச்சுன்னா அவங்க எப்படி கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரியணும்ல. அவங்களுக்கு வந்து நார்மலாக வந்து எல்லாத்தையுமே தண்ணி வந்து 2லேருந்து 3 லிட்டர் குடிக்க சொல்லுவாங்க. இந்த ADPKDன்னு சொல்லுவாங்க டிசீஸ் இருக்கவங்க வந்து அதிக அளவு தண்ணி குடிக்கும் பட்சத்தை வந்து இந்த சிஸ்ட் வந்து வளராதுங்கிற மாதிரி மருத்துவர்லாம் பரிந்துரை செய்கிறாங்க. அதனால் அதிக அளவு தண்ணி குடிக்கும் பட்சத்துலையும் இந்த ADPKDன்னு சொல்லக்கூடிய சிஸ்ட் வந்து வளராமல் இருக்கும். அதிகபட்சமாக நான் ஒரு 40-50 வயசில் வருது, ஒருத்தவங்க 40 வயசில் வருது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் பிளட் ப்ரெஷரு இந்த சிஸ்டம்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டோம், பிளட் ப்ரெஷரு அந்த யூடி இன்ஃபெக்ஷனு அந்த மாதிரிலாம் வராமல் பாதுகாத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு 60-70 வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி தொந்தரவு இல்லாமல் லைஃப் வந்து சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததுன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து நான் வரவேற்கிறேன். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். எதுக்காக இந்த வீடியோ நான் பண்ணுறேன் அப்படின்னு பட்சத்தில் பார்த்தோம்னா, என்ன அதிக அளவு வந்து ADPKDன்னு சொல்லக்கூடிய இந்த டிசீஸ் வந்து அதிகளவு நான் பார்க்குறேன். அவங்களால கிட்னி ஃபெயிலியர் ஆகி டயாலிசிஸும் அதிக பேஷண்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து இது ஒரு அவேர்னஸாக கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காண்டி இந்த வீடியோ நான் பண்ணேன். இந்த வீடியோ பற்றி கண்டிப்பான முறையில் உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.